அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயம் வேணுகோபால். இப்போ நாம பார்க்கக்கூடிய டாபிக் எத பத்தி அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல வந்து லக்னமும், லக்னாதிபதியும் 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி சாரம் வாங்கியிருந்தா, இந்த ஜாதகருக்கு முழுக்க முழுக்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களிலேயே என்ன ஓட்டம் இருக்கும் அப்படிங்கிறதுல நம்ம சந்தேகமே பட வேணாம். காரணம் என்னன்னா, 5ஆம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியம், 9ஆம் இடம்ங்கிறது பாக்கியம். அப்ப 5, 9 பூர்வ புண்ணியம் ஜாதகருக்கு செயல்பட்டு, ஜாதகருடைய வாழ்க்கை தரத்தை எப்பொழுதும் நீதி, நேர்மை, தைரியம், சித்தாந்தம், வேதாந்தம் இந்த வகைகள கொண்டு போகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. லக்னம் லக்னாதிபதி 5, 9 சாரம் வாங்கியிருந்தா, அந்த ஜாதகருக்கு 5, 9 பாவங்கள் பாதிக்கப்படாமல் இருந்தா, இது நல்ல ஒரு கவசம் மாரி இருந்து, ஜாதகரை எப்பொழுதும் முன்னேற்ற பாதையில் அழைத்துக் கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்ப உங்க ஜாதகத்துல 5, 9 பாவங்கள்ல ஏதாவது கிரகங்கள் இருந்தா, அந்த கிரகத்தின் தசாபுத்தி உங்களுக்கு சூப்பரான பலன்களை தரும்.